ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய இன்ப நாமத்தினாலே உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். ஏசாயா அறுபத்தி ஆறாம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனம். ஒரு தாய் தன் பிள்ளையை தேற்றுவது போல் நான் உங்களை தேற்றுவேன். என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த உலகத்தில் எல்லா ஜீவராசிகளிலும் ஒரு தாயின் அன்புக்கு ஈடு இணையான அன்பு வேறு எதுவும் இல்லை என்று நாம் பார்க்கிறோம். தாயின் அன்பு ஏன் இவ்வளவு உன்னதமானது என்றால், ஒரு பெண் கருவுற்று அந்த பிள்ளையை பெற்றெடுத்து வளர்த்து ஆளாக்கும் வரை அவள் செய்கிற தியாகங்களும் அனுபவிக்கிற வலிகளும் வேதனைகளும் துன்பங்களும் கணக்கிட இயலாதவைகள். மருத்துவ வட்டாரங்கள் ஒரு ஆச்சரியமான தகவலை சொல்லுகிறது. என்னவென்றால், சாதாரணமாக ஒரு மனிதனால் தாங்கக்கூடிய உச்சபட்ச வலியின் அளவு நாற்பத்தி ஐந்து டெல் என்றும், அதற்கு மேல் அவனுக்கு ஒரு பாயிண்ட் வலி அதிகரித்தாலும் அவன் இறந்து போவான் என்றும் சொல்லுகிறது. ஆனால் பாருங்கள், ஒரு தாய் தன் சுகப்பிரசவம் வரும்பொழுது அந்த பெண் குழந்தையை பெற்றெடுக்க அவள் அடைகிற உச்சபட்ச வலியின் அளவு ஐம்பத்தி ஏழு டெல் என்று சொல்லுகிறது. மேலும் பிரசவ நேரத்தில் பெண்ணின் உடலில் உள்ள பெரிதும் முக்கியமான அனைத்து எலும்புகளும் நொறுங்கி மீண்டும் ஒன்று கூடுகின்றன என்று சொல்லப்படுகிறது. இதோ இவ்வாறு செத்து பிழைத்து பிள்ளையை பெறுவதனால்தான் பெண்களுக்கு பிரசவ நேரத்தை மறுஜென்மம் என்று சொல்லுகிறார்கள். இதன் பின் தன் இரத்தத்தை பாலாக முறித்து தாய்ப்பாலாக குழந்தைக்கு ஊட்டி வளர்க்கிறார். அக்குழந்தைக்கு ஏதாவது உடல்நிலை சரியில்லை என்றால் பதறிப்போய் கண்ணீரோடு இரவும் பகலும் விழித்திருந்து அந்த குழந்தையை பராமரிக்கிறார். இவ்வாறு தியாகம் நிறைந்து அன்பும் நிறைந்திருப்பதால் தான் கடவுள் தன் அன்பை தாயின் அன்போடு ஒப்பிட்டு சொல்லுகிறார். இப்படிப்பட்ட தாயின் அன்பு கூட பாருங்கள், சில நேரத்தில் வற்றி போகிறதை இன்றைய காலகட்டத்தில் பார்க்கிறோம். இப்படிப்பட்ட தாய் கூட இரக்கமற்ற அரக்கத்தனமான செயல்களை செய்வதையும் நாம் பார்க்கிறோம். நாள்தோறும் செய்திகளில் நாம் பார்க்கிறோம், வாசிக்கிறோம். பச்சிலம் குழந்தை குப்பை தொட்டியில் கிடந்தது என்றும், கொலை செய்யப்பட்ட குழந்தையின் பிணம் ஆறு குளங் ஏரிகளில் வீசி எறியப்பட்டது என்றும் பார்க்கிறோம். இன்னும் ஒரு படி மேலே போய் குழந்தைகள் பெற்றோரின் தவறான உறவுக்கும் பாவமான வாழ்க்கைக்கும் இடையூறாக இருந்ததால் கொலை செய்யப்பட்டார்கள் என்றும் பார்க்கிறோம். ஆமென் அன்புக்குரியவர்களே, இதைத்தான் பைபிளில் கடவுள் சொல்லுகிறார். ஏசாயா நாற்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் பதினைந்து பதினாறாவது வசனத்தில், பெற்ற தாய்க்கு அன்பு வற்றி போகுமோ? பால் குடிக்கும் குழந்தையை அவள் மறப்பதுண்டோ? அப்படியே பெற்றவள் தன் பிள்ளையை மறந்துவிட்டாலும் நாம் உன்னை ஒருபோதும் மறக்க மாட்டோம். இதோ என் உள்ளங்கைகளில் உன்னை பொறித்து வைத்துள்ளேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். பாருங்கள், தாயின் அன்பை காட்டிலும் இயேசு கிறிஸ்துவின் அன்பு எவ்வளவு மேலான அன்பு என்று. நாம் பாவிகளாக, அவரை மறந்தவர்களாக, அவருக்கு துரோகம் செய்தவர்களாக இருந்த பொழுதும் கூட, இதோ கடவுள் மனிதனாக இயேசு கிறிஸ்து என்ற பெயரிலே இந்த உலகத்திலே வந்து நமக்காக, நம் ஒவ்வொருவருக்காக பாடுகளையும் துன்பங்களையும் வேதனைகளும் அனுபவித்து மரணத்தை ருசி பார்த்தார் என்று வேதம் சொல்லுகிறது. மரணத்தை அவர் ருசி பார்த்து மீண்டும் நமக்காக மறுவாழ்வை கொடுப்பதற்காக அவர் உயிர்த்தெழுந்தார் என்று வேதம் சொல்லுகிறது. ஆம், என் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, பெற்றோரின் அன்புக்கு ஏங்கியும் கிடைக்கவில்லையா? உடன் பிறந்தோராலும் உதாசீனம் செய்யப்பட்டிருக்கிறாயா? உறவுகளின் ஆதரவும் இல்லையா? நண்பர்களின் தோழமையும் இல்லாமல் யாருமற்ற அனாதையாக நீ இருக்கிறாயா? உன்னை பார்த்து என் அன்பின் தெய்வம் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். தாயினும் மேலான அன்போடு உன்னை பார்த்து சொல்லுகிறார். இருக்கரம் விரித்தவராய், இதயத்தை திறந்தவராய் உன்னை பார்த்து அழைக்கிறார். நான் உன்னை ஒருபோதும் மறப்பதில்லை. இதோ என் உள்ளங்கைகளில் உன்னை நான் பொறித்து வைத்துள்ளேன். நீ யாராக இருந்தாலும் சரி, எந்த மதமாக இருந்தாலும் சரி, எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட தோல்வியின் ஆழத்தில் இருந்தாலும் சரி, என் அன்பு சகோதரனே சகோதரியே, நீ மீண்டும் கட்டப்பட வேண்டும். அதற்காகவே இயேசு கிறிஸ்து உனக்காக காத்திருக்கிறார். நீ வருவாயா? ஒரு தாய் தேற்றுவது போல் இயேசு கிறிஸ்து உன்னை தேற்றி உன்னை ஆதரிக்க அவர் தயாராக இருக்கிறார். ஆமேன். God bless you. Praise the Lord.